வணக்கம் நேர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சியை வழங்கும் நான் ஸ்டெலா பெனடிக்ட். சங்கரராமன் கொலை வழக்கு, மாணவிகளுக்கு ஆபாசம் படம் காட்டிய பள்ளி ஆசிரியர், தெலுங்கானா வரைவு மசோதா உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
தமிழக முதல்வர் ஜெயலலிதா மீதான சொத்து குவிப்பு வழக்கின் விசாரணையை டிசம்பர் 6ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம். எனது தந்தையின் கொலை வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பு அதிர்ச்சி அளிக்கிறது. சங்கரராமன் மகன் ஆனந்த் சர்மா தகவல். அரும்பார்த்தபுரம் அரசு உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள் மாணவிகளுக்கு ஆபாச படம் காண்பித்ததாக புகார் தெரிவித்து மாணவிகளின் பெற்றோர்கள் பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டம். +2 தனித்தேர்வு விடைத்தாள் நகலை தேர்வர்கள் இணையத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அரசு தேர்வு இயக்ககம் அறிவிப்பு. சாமியார் ஆசாராம் பாபு மீதான பாலியல் வழக்கு ஜோத்பூர் நீதிமன்றத்தில் டிசம்பர் 4ஆம் தேதி தொடங்கி 60 நாட்களில் முடிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உடல்நலக்குறைவால் சென்னை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு இன்று வீடு திரும்புவார். டாக்டர் கனகசபை தகவல். தமிழகத்தில் தேர்தல் கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தே அமையும். பொன் ராதாகிருஷ்ணன் பேச்சு. ஏற்காடு இடைத்தேர்தலையொட்டி சேலம் மாவட்டத்தில் இதுவரை நடத்தப்பட்ட வாகன சோதனையில் ரூபாய் 3.19 கோடி மதிப்பிலான பொருட்கள் ரொக்கம் பறிமுதல். ஏற்காடு இடைத்தேர்தல் வாக்குப்பதிவை முழுமையாக video பதிவு செய்ய உத்தரவிடக் கோரி திமுக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல். அனுமதிக்கப்பட்ட நேரத்துக்கும் கூடுதலாக ஒலிபெருக்கியை பயன்படுத்திய வழக்கில் பழநெடுமாறனுக்கு முன்ஜாமீன். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. delhi, மத்திய பிரதேசம் உள்ளிட்ட 5 மாநில தேர்தல் முடிவுகளை முதன்முறையாக தேர்தல் ஆணையத்துக்கு சொந்தமான சமூக வலைதளத்தில் வெளியிட இருப்பதாக மூத்த தேர்தல் அதிகாரி தகவல். தெலுங்கானா மாநிலத்தை உருவாக்குவதற்கான வரைவு சட்ட மசோதாவை மத்திய அமைச்சர்கள் குழு இறுதி செய்ததாக தகவல். மகளிர் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் மற்றும் சட்ட அமைச்சகம் ஆகியவை விதிகளை இறுதி செய்யாததால் பாலியல் வன்கொடுமை தடுப்புச் சட்ட அரசாணை வெளியிடுவதில் தாமதம். பாஜக மூத்த தலைவர் அருண் ஜேட்லியின் தொலைபேசி ஒட்டு கேட்கப்பட்ட விவகாரத்தில் மத்திய உள்துறை செயலர் அனில் கோஸ்வாமி, தில்லி காவல்துறை தலைவர் PS Bassi ஆகியோர் நேரில் ஆஜராக வேண்டும். நாடாளுமன்ற உரிமைக்குழு சம்மன். மும்பை தாக்குதல் சம்பவம் குறித்து முன்னாள் உள்துறை செயலாளர் வெளியிட்டுள்ள புதிய தகவல்கள் குறித்து காங்கிரஸ் விளக்கம் அளிக்க வேண்டும். நரேந்திர மோடி ட்விட்டரில் கருத்து. நாட்டிலுள்ள அனைத்து பெருநிறுவனங்களின் மறைமுக ஆதரவை மோடி பெற்றுள்ளார். பிரகாஷ் காரத் பேச்சு. வங்கக்கடலில் ஆந்திரத்தை நோக்கி நகர்ந்து வரும் லெஹர் புயல் இன்று பிற்பகல் கரையை கடக்கும். வானிலை ஆய்வு மையம் தகவல். நிலக்கரி சுரங்க ஒதுக்கீடுகள் குறித்து ஆய்வு நடத்த மத்திய அமைச்சகங்களுக்கிடையேயான அதிகாரிகள் குழு டிசம்பர் 10ஆம் தேதி கூடுகிறது. லோக்பால் மசோதாவை மாநிலங்களவையில் நிறைவேற்ற வலியுறுத்தி டிசம்பர் 10 முதல் காலவரையற்ற உண்ணாவிரதம். அண்ணா ஹசாரே அறிவிப்பு. முசாஃபர்பூர் நகரில் ரயில்வே மேம்பாலம் இடிந்து விழுந்ததில் 7 பேர் படுகாயமடைந்தனர். 2G spectrum ஊழல் வழக்கில் 2 ஆண்டுகளுக்கு பின்னர் அனைத்து அரசு தரப்பு சாட்சிகளின் விசாரணை முடிவடைந்துள்ளது. நீதிபதி OP Saini அறிவிப்பு.
அடுத்து வரும் செய்திகளில் அஜித்துக்கு ஆபரேஷன், அமிதாப் பச்சன் வீட்டில் மாமியார் மருமகள் சண்டை, திருமண மாணவரை காதலிக்கும் நஸ்ரியா உள்ளிட்ட பல்வேறு cinema செய்திகளை பார்ப்போம்.
நடிகர் சூர்யா கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி தருமாறு ஒரு கும்பலை அணுகியதாக தெலுங்கு செய்தி சேனல் ABN news தெரிவித்துள்ளது. திருமணமான மம்மூட்டி மகன் துல்கரும் நஸ்ரியாவும் காதலர்களாக வலம் வருவதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. ஹாலிவுட் படத்துக்கு இசையமைத்த முதல் tamil ராப் பாடகர் என்ற பெருமையை பெற்றுள்ளார் ஹிப்ஹாப் தமிழன். ஜப்பானின் இயற்கை சீற்றத்தால் ஜில்லாவின் படக்குழுவினருக்கு படப்பிடிப்பை நடத்த அதிகாரிகள் அனுமதி மறுத்துவிட்டார்களாம். விஜய் அதிகாரிகளிடம் பேசி படப்பிடிப்பு நடத்த அனுமதி பெற்றுக் கொடுத்தாராம். அமலாபால் நடித்த ரன் பேபி ரன் படம் பெரிய ஹிட்டானதால் லைலா ஓ லைலா என்ற படத்தில் நடிக்க அமலாபாலை சிபாரிசு செய்திருக்கிறார் மோகன்லால். ஆரம்பம் படத்தின் ஆக்ஷன் காட்சியில் நடித்தபோது அஜித்துக்கு காலில் சதை கிழிந்தது. டிசம்பர் 15ஆம் தேதி ஆபரேஷன். வரவு செலவு கணக்குகளை தன்னிடமே ஒப்படைக்க வேண்டும், ஜெயா பச்சன் பிடிவாதம். கலகலப்பு படத்தின் இரண்டாம் பாகத்தில் அஞ்சலிக்கு பதில் ஸ்ரீதிவ்யா ஒப்பந்தமாகியுள்ளதாக தகவல். தமன்னா அளவுக்கெல்லாம் என்னால் நடனமாட முடியாது என்று வெளிப்படையாக கூறினார் சமந்தா. இதையடுத்து எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் உயிர் தோழியாகிவிட்டனர்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.